வணக்கம் நண்பர்களே. TET 2019 தேர்வுக்கான syllabus வந்து என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அறிவியல், கணிதம், உளவியல் இதெல்லாம் நம்ம கல்வி உளவியல் இதெல்லாம் வீடியோ போட்டாச்சு. அதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் போய் பாருங்கள். அதாவது எப்படி படிக்கணும் டெட்டுக்கு அப்படிங்கிறது தான். TET தேர்வில் 82 மார்க் வாங்கினா நீங்கள் பாஸ் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா அதிக மார்க் நீங்கள் வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 82 மார்க் வாங்கினாலே நீங்கள் அடுத்த நியமன தேர்வுக்கு போக முடியும். அந்த 82 எப்படி வாங்குறது அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இன்றைக்கி நம்ம பேச போகிறது தமிழ். தமிழுங்கிறது எல்லாருக்குமே தாய்மொழி, அது மட்டும் இல்லாமல் எல்லாராலையுமே படிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து நம்ம புரியாதது அப்படின்னு எதுவும் கிடையாது. சயின்ஸ் மாதிரி நம்ம வந்து கான்செப்ட்லாம் புரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. அதில் வந்து எல்லாராலுமே அதை படிக்க முடியும். அதனால் தமிழுங்கிறத மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் சூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான, மேஜருக்கு முன்னாடியே கூட நீங்கள் சூஸ் பண்ணுற முக்கியமான சப்ஜெக்டாக நீங்கள் வச்சுக்கலாம். தமிழில் மட்டும்தான் நீங்கள் முழுவதுமாக மார்க் எடுக்க முடியும். 30க்கு 30 அப்படிங்கிற மார்க்கை நீங்கள் தமிழில் மட்டும்தான் எடுக்க முடியும். நீங்கள் தமிழை நல்லா எழுதுனா மட்டும்தான் 82 மார்க்குங்கிறதையும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். தமிழை நீங்கள் விட்டுட்டாலோ இல்லை தமிழில் வந்து நீங்கள் படிக்கிறது வந்து கம்மியாக படிச்சிருந்தாலோ உங்களால் ஃபுல் மார்க்கு நீங்கள் 82ங்கிற அந்த இலக்கை அடைய முடியாதுங்கிறது உண்மையான விஷயம். அதனால் தமிழை நல்லா படிங்க. தமிழுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா இலக்கண பகுதியை நல்லா படிக்கணும். அதுவும் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகளை முழுவதுமாக படிக்கணும். நல்ல கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு படிக்கணும். நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது வேறு எக்ஸாம்பிள் கேட்டுருவாங்க. அதில் உள்ளதே எக்ஸாம்பிள் வந்தால் நம்ம லக்கு, வரலன்னா வேறு எக்ஸாம்பிள் எதனாவது கேட்டுருவாங்க. இப்போ ஒரு அணி வந்து ஏதாவது ஒரு செய்யுளை கொடுத்துட்டு இதில் என்ன அணி இருக்குதுன்னு கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பொருள்கோள் இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் நல்ல கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இலக்கண பகுதியில் மேக்ஸிமம் இலக்கணம் 15க்கு மேலே வரும். அதனால் இலக்கண பகுதிகள் பாதிக்கு பாதி இருக்கும். உரைநடை பகுதியை நல்லா படிச்சுக்கோங்க. செய்யுள் பகுதியை, செய்யுளை எழுதுனது யாருங்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழை நீங்கள் கட்டாயம் படித்து தான் தீரணும், வேறு வழியே இல்லை. 10வது வரைக்கும் நான் படிச்சுட்டு போவேன்னா அதுக்குள்ள மார்க் தான் உங்களுக்கு கிடைக்கும். 5 மார்க் கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா 5 கொஷின் வந்து +1 +2லேருந்து தான் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டெட்டுலேயே எடுத்துட்டாங்க. +1 +2லேருந்து செகண்ட் TET எல்லாத்துலேயுமே +1 +2 எடுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா syllabus 8th வரைக்கும் தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு syllabus. அதை நம்பிக்கிட்டு 8th வரைக்கும் இருக்கிற புக்கை படிச்சுட்டு போகாதீங்க, உங்களால் மார்க் எடுக்க முடியாது. அதனால் 10th வரைக்கும் தரவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 11th 12த்தையும் நீங்கள் தரவு பண்ணுறது. ஏன்னா அதில் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக படிக்க முடியாது, ஓரளவுக்கு உங்களால் தரவு பண்ணிட்டு போனீங்க, முக்கியமானதை செலக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 30க்கு 30 மார்க் வாங்க முடியும். படிக்கிறது எப்படி அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கணும். ஆனால் செய்யுளை வந்து முழுவதுமாக மனப்பாடம் பண்ண தேவையில்லை. செய்யுளை யார் எழுதுனா அந்த புலவருடைய வரலாறு, அவர் எப்போ பிறந்தார், அவர் எந்த குலத்தை சேர்ந்தவர், அவர் எத்தனை நூல்களை எழுதியிருக்கிறாரு, அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புலவர் சம்மந்தப்பட்டது. அடுத்தது அந்த பாடலுக்கு அந்த பாடல் இடம்பெற்ற நூல், அதாவது புறநானூறுனா அது 8 தொகை நூல், அதில் வந்து எட்டு தொகை நூல், 18 கீழ்கணக்கு மேற்கணக்கு நூல்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் காமனாக படிச்சுக்கணும். அதனால ஒரு நூலினுடைய வரலாறையும் ஆசிரியருடைய வரலாறையும் டீட்டெயிலாக படிச்சுட்டு செய்யுளில் இருக்கிற முக்கியமான வரிகள், சில வரிகள் இருக்கும், அதை நம்ம படிக்கும் போதே நமக்கு தெரியும். அந்த வரிகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இது இங்கேருந்து தான் வந்திருக்கு, இது புறநானூர்லேருந்து எடுத்திருக்காங்க, இது கம்பராமாயணத்துலேருந்து வரும் அப்படிங்கிறத அந்த ஃபேமஸான வரிகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது புலவர்களில் நிறையா பாரதியார், பாரதிதாசன், இந்த மாதிரி நிறையா புலவர்களுக்கு நம்ம புக்கில் இல்லாத கூட அடிஷ்னலாக கேட்பாங்க. இலக்கிய வரலாறு புக்கில் இருக்கும். அதனால் இலக்கிய வரலாறு புக்கில் இந்த ஆத்தர்ஸ் பற்றின வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கூடுதலாக படிச்சுக்கணும். இலக்கிய வரலாறு புக்கை லைட்டாக நீங்கள் ஒரு தடவை வாசித்து படிச்சுக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸு உங்களுக்கு கேட்கலாம், புக்கு மட்டுமே இல்லாமல் அதுலேருந்தும் கேட்கலாம். அதனால் இலக்கிய வரலாறு புக்கையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு நல்ல புக்கு வந்து தேவிரா அப்படின்னு ஒரு புக் இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் 12th வரைக்கும் எல்லா தமிழில் உள்ள எல்லாத்தையும் படிச்சுட்டு நீங்கள் தேவிரா படிச்சிங்கன்னு சொன்னால் தேவிராவில் எக்ஸஸ் பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு படித்ததாக தான் இருக்கும். தேவிராவை ஃபுல்லாக படிச்சுட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கணும் முயற்சி செய்யாதீங்க. முதல்ல ஸ்கூல் புக்கை படிங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா அண்டர்லைன் பண்ணி நல்லா ஹைலைட் பண்ணி கலர் கலராக கொடுத்துருப்பாங்க, படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அதனால் ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக படிச்சுட்டு அப்புறமா ஒரு தடவை தேவிரா புக்கை ஒரு தடவை வாசிச்சிருங்க. இது மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் கருத்தில் வச்சுக்கிட்டு படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் 15 மார்க்கு உரைநடை பகுதி செய்யுள் பகுதியிலேருந்தும் 15 மார்க்கு இலக்கண பகுதியிலேருந்தும் வாங்கி 30 மார்க்கு உங்களால் தமிழில் வாங்க முடியும். 30 மார்க்கு நீங்கள் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் 82 மார்க்குங்கிறத ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். நன்றி நண்பர்களே.